வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இப்போ நான் எங்கே போக போகிறோம்னு பார்த்தோம்னா, உங்களையும் கூட்டிக் கொண்டு ஒரு சன்ஃப்ளவர் கார்டன், அதாவது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து, அதாவது லார்ஜ் ஸ்கேலில் வந்து சூரியகாந்தி தோட்டத்தை செய்திருக்கிறார்கள். அங்கே நான் கூட்டிக் கொண்டு போக போகிறேன். கொஞ்சம் பிந்திட்டது, ஏனென்றால் இந்த சூரியகாந்தி தோட்டம் வந்து அறுவடைக்கு தயாராகிவிட்டது. எல்லா மலர்களுடைய இதழ்களும் கொட்டுப்பட்டு சூரியகாந்தி சூரியனை நோக்கி பார்க்காமல் தங்களுடைய தலையை குனிந்து நிற்கின்றன. இது சூரியகாந்திக்குரிய இயல்பு. சூரியன் போலேயே இருக்கும். சூரியனை கண்டு வளர்ந்து வருகின்ற பொழுது அது வந்து சூரியனை நோக்கியதாக இருக்கும். எல்லாம் அறுவடைக்கு தயாராகின்ற பொழுது அது குனிந்து போய் இருக்கின்றது. அந்த நிலைமையில தான் நாங்கள் வந்து பார்க்குறோம். ஆனால் ஒரு சில சூரியகாந்திகள் இப்பொழுதும் வந்து அந்த உதிர்ந்து போகாமல் இப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கின்றன. மாபெரும் ஒரு சூரியகாந்தி பூ கொண்ட பண்ணைக்குள்ளே வந்திருக்கிறோம். இப்பொழுது சூரியகாந்தி இந்த பூ பண்ணை வந்து முதல் பார்வையாளர்களுக்காக விடப்பட்ட ஒன்று. அதனுடைய வீடியோவையும் நாங்கள் பிறகு இன்னும் ஒரு பதிவினூடாக பார்ப்போம். இது வந்து இப்பொழுது அறுவடைக்கு தயாராகி இருக்கின்றது. சூரியகாந்தியிலிருந்து நீங்கள் பல விடயங்களை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது சன்ஃப்ளவர் ஆயில் என்று இருக்குது. அதனுடைய ஆயில் ப்ரொடக்ஷன் வந்து அதுக்குள்ளால செய்யலாம். அதாவது வந்து கொலஸ்ட்ரால் குறைந்த சமையல் எண்ணெய்களை வந்து தயாரித்து கொள்ளலாம். அதை விட அதனுடைய அடுத்த வேஸ்ட்டுகளை வந்து பசலைகளாக அல்லது வெவ்வேறு விடயங்களாக பெறுமதி சேர் உற்பத்தி பொருட்களாக செய்யலாம். மிகப்பெரிய ஏக்கர் கணக்கிலான கார்டன் பாருங்கள், எப்படி உதிர்ந்த இதழ்கள் உதிர்ந்த சூரியகாந்தி பூக்கள் எப்படி காட்சி அளிக்கின்றன என்பதைத்தான் நான் உங்களுக்கு காட்டுகின்றேன். ஒவ்வொரு இதழ்களும் அதில் இருக்கிற மகரந்தங்கள் எல்லாமே உதிர்ந்து விட்டன. இது உதிராத ஒரு சூரியகாந்தி, அவரும் தலை குனிந்து விட்டார். மிக பெரும் ஏக்கர் கணக்கில் சொல்லி மாளாத அளவிலே கண் எட்டும் தூரம் வரைக்கும் சூரியகாந்தி பூக்களினால் நிறைந்த தோட்டம். இது பூத்து குலுங்குகின்ற பொழுது இன்னும் ஒரு பிரமிப்பாக இருக்கும். அதனுடைய தொகுப்பை இன்னும் ஒரு பதிவினூடாக பார்ப்போம் என்று சொல்லியிருக்கின்றேன். இதனுடைய ஃபார்ம் ஹவுஸும் அதுக்கெல்லாம் இருக்கு. அதை நோக்கியும் நாங்கள் சென்றோம். ஆனால் இப்பொழுது உங்களுக்கு இந்த உதிர்ந்த பூக்களினூடாக எண்ணெய் தயாரிப்பிற்காக இந்த சூரியகாந்தி பூக்களை வந்து அவர்கள் எடுத்து எண்ணெய் தயாரிப்புக்காக அவர்கள் பயன்படுத்துவார்கள். அதை விட வெவ்வேறு தேவைகளுக்கும் இது பயன்படுத்துவார்கள். இது வந்து இடைக்கில் இருக்கிற ஒரு ஒற்றையடி பாதை மாதிரி ஃபார்மினுடைய சின்ன சின்ன டிராக்டர்ஸ்கள் வந்து உள்ளுக்க போய் அதை அறுவடை செய்து அங்கே ஃபார்ம் ஹவுஸுக்குள்ளே பெரிய சைலோக்கள் எல்லாம் இருக்கின்றன. அங்கே பாருங்கள், பின்னுக்கு தெரியுது, எனக்கு பின்னுக்கு தெரிகிற இடங்களில் ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று தெரியுது. அதுக்குள்ளே வந்து தான் இதை வைத்து அறுவடை செய்து வெவ்வேறாக பிரிக்கின்ற இடம் மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதனூடாக நடந்து செல்கின்றேன். இதன் முடிகிற இடத்துல வந்து மிகப்பெரிய பண்ணை ஃபார்ம் ஹவுஸ் அதனுடைய தொங்கலிலே இருக்கின்றது. வாருங்கள் பார்ப்போம்.
அங்கே தெரிகிறது, சூம் பண்ணி பார்க்க தெரிகிறது தான் ஃபார்ம் ஹவுஸ். மிகப்பெரிய ஃபார்ம் ஹவுஸ் அது. அதுக்குள்ள அது அறுவடை செய்கிற இயந்திரங்கள் அங்கே நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. சில பூக்கள் இப்போதுமே உதிராமல் இருக்கின்றன. இது வந்து இப்போ ஒரு 2-3 வீக்ஸுக்கு முதல் வந்து மிகவும் கண்ணுக்கு இதமாகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய இடமாகவும் பலவர் சுற்றுலா பயணிகள் வந்து ரசித்த விளையாடிய புகைப்படம் எடுத்துக்கொண்ட இடமாகவும் அமைந்த ஒரு இடத்தினுடைய தற்போதைய நிலைமையைத்தான் பார்க்கின்றோம். மேக மூட்டங்களுக்கிடையே இவ்வாறு சூரியகாந்தி பூக்கள் சூரியன் மங்க ஆரம்பிக்கும் இடத்திலே தங்களுடைய தலையை குனிந்து நிற்கின்ற அழகு மிகவும் தனித்துவமானது. மிகப்பெரிய ஏக்கர் கணக்கிலே இது அமைந்திருக்கிறது. இதை பற்றி நேரடியாக சென்று பார்க்காதவர்கள், வேறு நாட்டில் இருப்பவர்களுக்கு இது ஒரு அனுபவ பகிர்வாக இருக்கும். எல்லா பூக்களுமே உதிர்த்து விட்டன. இனி நாங்கள் வெளியேறுகின்ற நேரம் வந்துவிட்டது. பாருங்கள், அழகிய பூ ஒன்று சூரியனோடு மாலை மங்குகின்ற நேரத்திலே நாங்கள் வெளியேறுவோம். மிகப்பெரிய ஏக்கர் கணக்கிலான சூரியகாந்தி பூத்தோட்டம். நாங்கள் வெளியேறுகின்ற இடத்திலே வந்து அதை அறுவடை செய்கின்ற இயந்திரங்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதைவிட இந்த புற்தரைகள், அவர்கள் என்ற புற்தரைகள் வந்து வீட்டுக்கு பதிக்கிற புற்தரைகளையும் வியாபாரம் செய்கிறார்கள். நன்றி, வணக்கம்.